இறைவன் உங்களை தேடி வர்றதுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கலாம். இப்போ எவ்வளவோ ஆன்மீக பயிற்சிகள் இருக்கே, இதெல்லாம் எங்கேயோ வெளியில இருந்து இறைவனை தேடி அடையிறதுக்கு தான் அந்த பயிற்சிகள் இருக்கான்னு கேட்டால் அப்படி இல்லை. அத்தனை ஆன்மீக பயிற்சிகளும் இறைவன் உங்களை தேடி வர்றதுக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்தி வச்சுக்கிறீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத குப்பைகளெல்லாம் எடுத்து உங்களை சுத்தப்படுத்தி வச்சுக்கிறீங்க. இப்போ நீங்கள் பைக்லேயோ கார்லேயோ போகிறீங்க, போகிற பாதையில் ஒரு பெரிய கல்லோ இல்லை ஏதோ ஒன்று உங்களோட பைக்கு காரு போக முடியாதபடி அந்த பாதையை ஏதோ தேவையில்லாத பொருட்கள் போட்டு அடைச்சி வச்சுருக்கு அப்படின்னா அதை எப்படி சுத்தப்படுத்திட்டு போகிறீங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்குள்ளே இருக்கிற தேவையில்லாத குப்பைகளை நீங்கள் சுத்தப்படுத்துறீங்க. ஆனால் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? இறைவன்கிறவன் வெளியில் இருக்கான், அவனை தேடி அடையணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அவனுடைய ஆதாரத்தில் தான் செயல்பட்டுட்டு இருக்கீங்க. என்னன்னா அந்த ஆதாரத்தை விழிப்படையாமல் வச்சுருக்கீங்க, அவ்வளோதான். அந்த விழிப்படைகிறதற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயத்தை பயிற்சிகள் மூலம் எடுக்கிறீங்க. உங்களுடைய ஆதாரம் விழிப்படையும் நிலைதான் இறைவன் வெளிப்படக்கூடிய நிலை.